வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் அமிலங்கள், காரங்கள் மற்றும் உப்புகள் என்ற பாடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் ஒரு மதிப்பெண் கேள்விகளுக்கு விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்ந்தெடு. ஒன்று, ஒரு வேதியியல் வாய்ப்பாடு தரப்பட்டிருக்கு. என்ன கொடுத்துருக்காங்க? ஜிங்கும் ஹைட்ரோகுளோரிக் அமிலமும் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டும் சேர்ந்ததுன்னா ஜிங்க் குளோரைடு கிடைக்குது, பிளஸ் அதுக்கப்புறமா எது கிடைக்குது? அதாவது கிடைக்கும் பொருள் ஆவியாக போகுது. மேல் நோக்கிய அம்புக்குறி இருக்கு இல்லையா, அந்த வாயு எது அப்படிங்கிறது நம்ம கிட்ட கேட்கப்பட்டிருக்கிற கேள்வி. ஜிங்கும் ஹைட்ரோகுளோரிக் அமிலமும் சேரும்போது ஜிங்கோட குளோரிக் அமிலம் சேர்ந்துடுது, ஜிங்க் குளோரைடு கிடைக்குது. அப்போ எஞ்சி இருக்கிறது ஹைட்ரஜன் தான் இல்லையா? ஆக கொடுக்கப்பட்டுள்ளதில் ஹைட்ரஜன் என்பது சரியான விடை, அதாவது ஹெச் டூ. அடுத்தது இரண்டு, ஆப்பிளில் உள்ள அமிலம் மாலிக் அமிலம், ஆரஞ்சில் உள்ள அமிலம் டேஷ் இப்படி கொடுத்துருக்காங்க. ஆரஞ்சில் சிட்ரிக் அமிலமும் இருக்கு, அஸ்கார்பிக் அமிலமும் இருக்கு. அந்த ரெண்டையுமே ஆப்ஷன்ல கொடுத்துருக்காங்க. நம்ம புத்தகத்துல உள்ளபடி பார்த்து இதற்கான ஆன்சரை நம்ம எழுதலாம். நூத்தி அறுபத்தி நான்காவது பக்கத்துல பாருங்க, எது எதுல எந்தெந்த அமிலம்னு இருக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆப்பிள் மாலிக், எலுமிச்சை சிட்ரிக், திராட்சை டார்டாரிக் இப்படி இருக்கு இல்லையா? இதுல கீழே வந்தீங்கன்னா ஆரஞ்சுன்னு இருக்கா, அதுக்கு நேரா என்ன இருக்கு? அஸ்கார்பிக் அமிலம்னு கொடுத்துருக்காங்க. அதனால சரியான விடையாக அஸ்கார்பிக் அமிலத்தை எழுதலாம். அதே சமயம் ஆரஞ்சுல சிட்ரிக் அமிலமும் இருக்கு, இதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும், சரியா? அடுத்தது மூன்று, தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் உள்ளவை கரிம அமிலங்கள். பாறைகளிலும் கனிம பொருள்களிலும் இருக்கும் அமிலம் டேஷ் கனிம அமிலங்கள். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கனிம அமிலங்கள், சரியா? அடுத்தது நான்கு, அமிலமானது நீல லிட்மஸ் தாளை டேஷாக மாற்றும். விடை சிவப்பாக மாற்றும். ஐந்து, உலோக கார்பனேட்டுகள் உலோக பை கார்பனேட்டுகள் காரத்தன்மை பெற்றிருந்தாலும் அமிலத்துடன் வினைபுரிந்து உப்பையும் நீரையும் தந்து டேஷை வெளியேற்றுகின்றன. எதனை வெளியேற்றுகின்றன? கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுகின்றன. சரியான விடை சி ஓ டூ, சரியா? அடுத்தது ஆறு, நீரேற்றப்பட்ட காப்பர் சல்பேட்டின் நிறம் டேஷ். விடை நீலம். நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது பக்கத்துல பாருங்க, நீரேற்றப்பட்ட காப்பர் சல்பேட் வந்து ப்ளூ கலர்ல இருக்கு. தண்ணியை சேர்க்கறதுக்கு முன்னாடி அது வெள்ளை கலர்ல இருக்கு பாருங்க. வெள்ளை கலரா இருக்கிறது தண்ணி கலந்த உடனே நீல கலரா மாறும். மாணவர்களே, இன்று நாம் அமிலங்கள், காரங்கள் மற்றும் உப்புகள் என்ற பாடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் ஒரு மதிப்பெண் கேள்விகளுக்கு விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.